அனைவருக்கும் வணக்கம். AMT Neutral அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு சைவம் சகாப்தமே. மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்கிறேன், சைவம் சகாப்தமே. என்ன சார் சம்மந்தம் இல்லாமல் என்னமோ தலைப்பு சொல்கிறீங்க அப்படின்னா, எஸ், இந்த சைவ உணவு சாப்பிட்றப்ப நீங்கள் ஒரு சகாப்தமாக மாறுவீர்கள். என்ன சார் சொல்ல வர்றீங்க? பார்ப்போம் இந்த வீடியோவில். இப்போ அசைவ உணவை பற்றி AMT பாசிட்டிவில் அசைவம் அட்டகாசமே அப்படிங்கிற ஒரு இதில் பேசியிருந்தேன். அதில் உடல் ரீதியாக ஓரளவு வலிமை, ஓரளவு ஸ்ட்ராங்னஸ் வர மாதிரி இருக்கும். பட் அதில் மேக்ஸிமம் அந்த ரஜோகுணம் தான் அதிகரிக்கும். அது ஒரு ஸ்டேஜில் அது உடல் வலிமை போல் தெரியக்கூடியது. அதுவே ஒரு ஒரு ஏஜ் ஆன பிறகு ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறமே குறைக்கணும். முடியாதவர்கள் அட்லீஸ்ட் ஐம்பது வயசுக்கு அப்புறம் அதை நிப்பாட்டிடணுங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டுக்கணும். ஏன்னா ஈஸியாக செரிக்கக்கூடிய உணவு வகைகளை சாப்பிட்றது தான் நல்லது. அந்த இது ஓவராக இருக்கும். அதெல்லாம் உணர்ந்து பார்க்குறவங்களுக்கு அதை ஈஸியாக முடியும்னு நான் சொல்லியிருப்பேன். அசைவம் ஓரளவு உடல் ரீதியாக உங்களை வளப்படுத்துவதற்கு, வலிமைப்படுத்துவதற்கு உதவும். ஆனால் ஓரளவுக்கு தான். அதுவே கெடுதலாக மாறும். நாற்பதுலேருந்து ஐம்பது வயசு தாண்ட தாண்டுறப்ப ரொம்ப வீக்காகும். அதை தான் நம்ம அந்த AMT பாசிட்டிவில் பார்த்தோம். இப்போ AMT நியூட்ரலில் சைவ உணவு அப்படி ஒரு சகாப்தமேனா எப்போ பார்த்தாலும், அது சிறிய வயதாக இருந்தாலும் நடுத்தர வயதாக இருந்தாலும் வயதானவர்களாக இருந்தாலும் இந்த சைவ உணவு எந்த வகையிலையும் பாதிப்பை ஏற்படுத்தாது. அப்படி உயிர் சக்தி, உயிர் ஆற்றல் அதிகமாக இருக்கும். அப்படி ஒரு தன்மை உள்ளது. அண்டு பொதுவாகவே சித்த வைத்தியர்கள், சித்த மருத்துவம் அந்த சார்ந்த இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சுவை, அறுசுவையும் சேர்ந்திருக்கணும்பாங்க. அறுசுவையும் இருக்கக்கூடிய ஒரு உணவு அப்படின்னா அது சைவமாகத்தான் இருக்க முடியும். அதை தான் சேர்க்க முடியும். நீங்கள் அசைவ உணவில் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு புளிப்பு, உரப்பு, உப்புன்னு அதெல்லாம் வந்து அதிகப்படுத்துகிறப்போ உடம்புக்கு பாதிப்பை, பித்தத்தை ஓவராக தூக்கிறது, உடம்பை கெடுக்கிறது, ஹீட்டு அதிகமாகி ரஜோகுணம் அதிகமாகி அது இப்போ நல்லதாக இருக்கிறது அது ஏஜ் ஆகிறப்ப அப்படி ஒரு கெட்டதாக மாறுகிறது. இது என்ன, இது சாப்பிட்டதால தான் எனக்கு சரியில்லைன்னு நல்ல அந்த ஒரு சமநிலையில் இருக்கிறவங்க அதை உணர்ந்து அதை குறை குறைக்க ஆரம்பிப்பாங்க. பட் மிருக இயல்புலேயே நிறைய அசைவம் சாப்பிட்ட இவங்களுக்கு அவங்களுக்கு முடியாது. அதுக்கு ஒரு அடிமை போல் ஆனவங்களுக்கு முடியாது. ஆனால் அதே இது சைவத்துக்கு அடிமையானவர்கள், இருக்கிற இலை தலை எல்லாத்தையும், காய் கனி எல்லாத்தையும், பூ பிஞ்சு எல்லாத்தையும் சாப்பிடுவேன் அப்படிங்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிதாக ஒரு ஒரு கெடுதல், இந்த வயதுக்கு அப்புறம் இது ஆகாது, இது சரி இருக்காது அப்படின்லாம் சொல்ல முடியாது. சில பேர் வேணால் யோசிக்கலாம், கீரை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சார் அது சரியாக செரிக்காது சார், அது அது வந்து அது நார்மலாகவே நம்ம அதை மாதிரி உடம்பு என்னென்னா அது ரெடி பண்ணி வச்சுருக்கோம் என்னென்னா நல்ல வேக வச்சு சாப்பிட்ற மாதிரி தான் பண்ணியிருப்போம். அப்புறம் அவங்க இந்த இந்த பொருள்கள் இந்த இது இது சேரும் சேராதெல்லாம் பிரிப்பாங்க உணவு இதுலேயே. இந்த அறுசுவைக்கு அதுக்கு கான்ட்ராவாக வேலை பார்க்கக்கூடிய உணர்வு, அதாவது ஃபிஷ்ஷையும் தயிரையும் சொல்லுவாங்க அசைவ உணவு. அது மாதிரி சித்த மருத்துவத்திலேயே அதில் அசைவத்துக்கு எகென்ஸ்டாலாம் அந்த சித்த மருத்துவர்கள் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னா சொல்ல மாட்டாங்க. பட் எனக்கு இந்த உணர்வு ரீதியாக பேசுகிறப்ப அதனால தான் சகாப்தமேன்னு. நீங்கள் அசைவ உணவு சாப்பிட்றப்ப உங்களுடைய உணர்வுகளும் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஓஜஸும் வேறு மாதிரி இருக்கும். ஈவன் we வியர்வை ஸ்மெல்லே வேறு மாதிரி இருக்கும். இதே ஒரு சைவ உணவு சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப அந்த வியர்வை இதே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு அன்னீசினஸ், ஒரு எரிச்சல் இல்லாதபடி, ஒரு அருவருப்பு, ஒரு ஸ்மெல்லு, கெட்ட ஸ்மெல்லு இல்லாதபடி அப்படி இருக்கும். உணர்வுகள் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஈஸியாக மற்ற உயிரினங்கள், மற்ற ஆன்மாக்களை நீங்கள் கவர முடியும். அதனால தான் சகாப்தமேன்ட்ட இந்த ஸ்தூல உடம்பு கெட்டு போனால் கூட உங்களை நினச்சி பார்க்குற மாதிரி பல ஜீவன்கள், பல ஆன்மாக்கள் உங்களை நேசி. அதனால தான் சித்தர்கள் இதெல்லாம் அவங்க மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அந்த ஏற்கனவே சின்ன வயசில் சாப்பிட்ருப்பாங்க, இது பண்ணியிருப்பாங்க, அப்புறம் கிடைச்சதை சாப்பிட்ற மாதிரி தான் அது மேக்சிமம் சாப்பாடையே தவிர்ப்பாங்க. இலத்தலை எதை வேணாலும் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய தன்மை. இல்லாட்டி சில பேர் இந்த பஞ்சபூதத்தில் நேரடியாகவே நான் அந்தந்த சக்தியை எடுத்துருவேன், அந்த பஞ்சபூதங்கள் சக்தியன்னு இந்த முத்திரைகள்லேயே எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தன்மை வரும். நம்ம லௌகீக ரீதியாக சாதாரண உலகியல் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த சைவம் இருக்கிற சைவத்தில் உள்ள அத்தனை காய்கறிகள் எதுவும் எல்லாத்தையுமே நம்ம வந்து டேஸ்ட் பண்ணலாம், பெருசாக நம்மளை வந்து பாதிக்காது எல்லா காய்கறியும். ஆனால் பொதுவில் சொல்லுவாங்க எல்லாவற்றிற்கும் ஒரு அளவு, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சாகும் அப்படிங்கிற மாதிரி அதை எடுக்கலாம். பட்டு நீங்களே சாப்பாடே எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு டெட்டு இது இப்போ நீங்கள் நான் சொன்ன அந்த அசைவ உணவை எடுக்கிறப்ப ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் திகட்டும், முடியலங்கும்.
இதே இது ஒரு சைவ இது எடுக்கிறப்ப அது பாட்டுக்கு நல்லா போயிட்டுருக்கும். நீங்கள் நிறைய இதை இப்போ சாப்பிடாம, அதாவது அரிசி நிறைய உள்ளே போட்டு விடாமல் கார்போஹைட்ரேட்டை குறைச்சிட்டு காய்கறிகள் மற்ற இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கப்ப கேஷுவலாக தான் இருக்கும், ஈஸியாக இருக்கும். நம்மளாக தான் நிப்பாட்டுவோம், நிறைய சாப்பிடுவோம். ஒன்றும் இல்லை. உதாரணத்திற்கு ஒரு மாம்பழத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாம்பழம் இன்னொன்று நம்ம அசைவ உணவுன்னு எடுக்காமல் ஒரு டெட் மெட்டீரியல் மாதிரி இந்த அடுப்பில் ஏற்றி அதெல்லாம் சொல்லுவாங்க சித்தர்கள், ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ணும், ஃப்ரெஷ் ஜூஸாக இருக்கணும், அது வந்து வேக வச்சு சாப்பிட்றது கூட தவறுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் நம்மளுக்கு ஈஸியாக செரிக்கிறதுக்காக அப்படி சாப்பிட்றோம். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, இப்போ உங்களுக்கு பிடிச்ச அசைவத்தை டைரெக்டாக எடுக்கிறத விட ஒரு மைசூர் பாக்கு எடுத்துக்கிறீங்க, இல்லை ஏதோ ஒரு ஸ்வீட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த ஸ்வீட்டு வந்து அது பல நார்மலான நம்ம சைவ பொருள்கள் அந்த பருப்புகள் ஏதோ எல்லாத்தையும் அரைச்சி இது பண்ணி அதை பதப்படுத்தி ஏதோ காய வச்சு வேக வச்சு என்னென்னமோ பண்ணி தானே அதை சுட்டு எண்ணெயில் பொரிச்சு அப்படிலாம் அவங்க வந்து கொண்டு வந்து ஏதோ கொடுக்குறாங்க. ஸோ அதை சாப்பிட்றப்ப ஒரு இது ஒரு இது ரெண்டு இது ரெண்டு மைசூர் பாக் ரெண்டு ஸ்வீட் இல்லை மூணு ஸ்வீட் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் மூஞ்சில் அடித்த மாதிரி போகும். அது அது எடுக்கிறப்ப இந்த லிமிட்டட் ஆகும். இந்த உடலே அப்படி தவிர்க்கும், திகட்டும், வேண்டாம் அப்படிங்கும். அது மாதிரி இந்த அசைவம் சாப்பிட்றப்பையும் வரும், வாந்தி வந்துடும், ஒத்து வராதது உள்ளே போணுச்சுன்னா. இதே நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு அப்படியே மாம்பழத்தை எடுத்துக்கோங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச பழத்தை எடுத்துக்கோங்க, அது சாப்பிட்றப்ப அது பாட்டு போயிட்டே இருக்கும். அந்த ஒரு தன்மை இருக்கும், போயிட்டே இருக்கும். நீங்கள் அசைவமும் அப்படி தான் சார் போவோம், நான் அப்படியே இது பண்ணுவேன். நீங்கள் எத்தனை கிலோ சாப்பிடுவீங்க? கறி எடுத்துக்கோங்க, மாட்டுக்கறி ஆட்டுக்கறி ஏதோ ஒன்று, எத்தனை கிலோ சாப்பிடுவீங்க? அதே அத்தனை கிலோவுக்கு டபுளுக்கு மேலே நீங்கள் இந்த மாம்பழம் ஏதோ பிடிச்ச பழங்களை உங்களால் சாப்பிட முடியும். அது பெருசாக படுத்தவும் படுத்தாது, ஈஸியாக செரிக்கிற மாதிரி போகும். இது இதெல்லாம் ஓகேங்க, உடம்புக்கு எங்க நாங்கள் ஏதாவது சாப்பிட்டுக்கிறோம், எங்களுக்கு ஒத்து வரலையா நிப்பாட்டிக்க போகிறோம், இது எதுக்கு? ஆனால் டைட்டிலில் பார்த்தீங்கன்னா என்னமோ சைவத்தை உயர்த்தி பேசுகிற மாதிரில பேசுகிறீங்க, சைவம் சகாப்தமேங்கிறீங்க. எஸ், பல ஆன்மாக்களை கவரும்னு சொன்னேன்ல சித்தர்கள்லாம் அப்படி ஏதோ கிடச்சி சைவம் தான் சாப்பிடுவாங்க. இந்த அசைவ இதுக்கு அந்த இதுக்கு அந்த ஸ்மெல்லு எதுவும் தீவிரமாக இருக்கக்கூடிய இதை சாப்பிட்டாலே அந்த உணர்வுகள் பாதிக்கும். ஓவராக உப்பு உரப்பு காரம் இது சேர்ந்தாலே இந்த ரஜோகுணம் அதிகரிக்கும். அதாவது ஒரு தீவிரம், ஒரு வேகம், கோபம், ஒரு ஒரு அந்த அந்த இந்த தன்மை வரும், அசுர குணம் வரும்.
ஓவராக சாப்பிட்டா மந்தத்தனம் வரும். நீங்கள் அந்த சைவத்தில் தான் ஓவராக அது உப்பு, ஓவராக உரப்பு இதெல்லாம் போட முடியாது. நீங்கள் அப்படியே சைவ இன இதையும் அசைவ இதையும் எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், உப்பு, உரப்பு, புளிப்பு அது கலக்கக்கூடிய தன்மை. இதுலேயும் தான் கலக்கிறோம் அப்படிம்பாங்க. லைட்டாக தான் கலக்கிற மாதிரி இருக்கும். அந்த டேஸ்ட்டு குறையிற மாதிரி கலக்க மாட்டாங்க. ஒரே புளிப்பாக இருக்குன்ட்டு ஒதுக்குவாங்க. அந்த அந்த உணவே அதில் சரியாகும். இது உடலுக்கு மட்டுமல்ல, மனதிற்கு மிகவும் உகந்தது. எது? சைவம். அசைவம் உடலுக்கு வேண்டுமானால் ஒரு குறிப்பிட்ட பீரியடு, குறிப்பிட்ட கால வயதுக்கு ஓகேவாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் பிரச்சனை கொடுக்கும். பட் இது சைவம் எக்ஸலண்ட்டு. எந்த காலகட்டம்னு மாத்திரமல்ல, அது மனதிற்கு ரொம்ப உகந்ததுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி ஒரு சாத்வீக குணம், ஒரு சமநிலையில் இருக்கக்கூடிய தன்மை இதெல்லாம் வரும். ஒன்லி சைவம். ஈவன் நான் முட்டை கூட சாப்பிட மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடிய ஆளுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷம் முடிஞ்ச உதவி செய்வாங்க, அந்த சாஃப்டாக இருப்பாங்க. ரொம்ப அவங்க அப்படியே வேகப்பட்டாலும் கோவப்பட்டாலும் அது அது என்ன கர்ம வினை, ஏற்கனவே போன ஜென்மத்தில் பண்ண இதோடு வந்திருப்பாங்க. அந்த வேகம் கோபம் அவங்களுக்கு வந்தால் கூட அது வந்து பெரிதாக பாதிக்காது மற்றவங்களை, அவங்களுக்கும் பாதிக்காது. அப்படி வேகமாக கோபமாக சண்டை போட்டுட்டு அமைதியாக அவங்க அடுத்த நிமிஷம் தூங்க முடியும். இதே அசைவ உணவு சாப்பிட்டவங்க வேகமாக கோபமாக ஏதோ ஒரு பிரச்சனை சண்டை போட்டாங்கன்னா அவங்களுக்கு தூக்கமே வராது. அன்னைக்கு மட்டுமல்ல, ரெண்டு நாள் மூணு நாளைக்கு வராமல் இருக்கும். நீங்கள் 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 யோசிச்சு பாருங்கள், நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், அது புரியும். ஒரு சைவ உணவு சாப்பிட்டப்ப அது மனம் இலகிய மனமாக இருக்கும், இந்த அன்பு இருக்கும். ம மற்றவங்க நம்ம அந்த அந்த வைப்ரேஷனே பாசிட்டிவாக இருக்கும். மற்றவங்க ஈஸியாக அணுகுவாங்க, அன்பாக பார்ப்பாங்க, மற்ற ஜீவனை கவர முடியும், மற்ற ஆன்மாக்களை கவர முடியும். இந்த சைவத்துக்கு அந்த பவர் உண்டு. ஏன்னா நீங்கள் சாப்பிட போகிறது ஓரறிவு, ஓரறிவு உயிரினம், உணர்வுகள் மட்டும் அதுக்கு இருக்கும், தொடு உணர்வு ஒண்டி இருக்கும். அது அந்த இதை காய்கறிகள், பழங்கள், மரங்கள், செடி கொடிகள்லேருந்து கிடைக்கக்கூடிய இதை சாப்பிட்றப்ப அப்படி ஒரு சாந்தம், அமைதி இருக்கும். இந்த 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 கெட்ட இந்த வைப்ரேஷன் உங்கள்கிட்டேருந்து வராது, அந்த ஸ்மெல்லும் அப்படி வெளியில் வராது. ஸோ அதனால தான் பெரியவங்கெல்லாம் சைவம், சைவ சாப்பாடு உகந்தது. சித்த மருத்துவர்களும் அறுசுவையும் வேணுங்கிறாங்க. அறுசுவையும் இருக்கக்கூடிய மாதிரி நீ ஒரு அசைவ உணவை சொல்லுங்களேன், அது டேஸ்ட்டாக இருக்குமா? அங்கே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அங்கே என்ன பண்ணியிருப்பாங்க, ஏதோ ஒரு பிரியாணின்னு வைப்பாங்க, ஒரு காரம் இது, ஒரே ஒரு ஸ்வீட் இது. என்ன இது எதுக்கு ஸ்வீட்டு வைக்கிறதுன்னா, இந்த உரப்பு தாங்காமல் கண்ணு மூக்கில் தண்ணி கொட்டுனுச்சுன்னா ஏதாவது உர தித்துப்பு, இந்த உரப்பை பேலன்ஸ் பண்ணுறதுக்குன்னு. ஆனால் இந்த இதில் சாப்பிட்டு பாருங்கள், துவர்ப்பு, கசப்பு, இனிப்பு, புளிப்பு எல்லாத்துலேயும் எல்லாம் அந்த அறுசுவையும் உடம்புக்கு சேர்றப்ப தான் நல்லதும்பாங்க. நீங்கள் சித்த மருத்துவர்கள் அவங்கள்ட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் அது அது வந்து எதில் கிடைக்கும், எதில் நம்ம அதை முழுசாக நம்ம வந்து பயன்படுத்திக்க முடியும் அப்படின்னா அது சைவத்தில் தாங்க. அது உடலுக்கு நல்லது. அதை தாண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா மனதிற்கு நல்லது. சைவ உணவு சாப்பிட்றவங்கள்ட்ட அந்த ஒரு தேஜஸ் வரும், மற்றவங்களை கவரக்கூடிய தன்மை வரும், ஒரு அன்பு இருக்கும். அன்பே கடவுள்னு தானே சொல்கிறாங்க. அன்பு அந்த ஒரு அந்த ஒரு தன்மை இருக்கும். அதை நீங்கள் அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். அதனால தான் நான் அந்த தலைப்பே வந்து இது சிறந்தது அது சிறந்ததுலாம் சொல்லாமல், ஏன்னா அசைவம் சாப்பிட்றவங்க அட்டகாசம் பிரமாதமாக இருந்துச்சு பிரியாணி அப்படி இப்படின்னு தானே சொல்லுவாங்க. அதனால தான் அந்த தலைப்பு கொடுத்தேன். பட்டு சைவம் சகாப்தமேன்னு இந்த சைவ சாப்பாடு சாப்பிட்டு சாந்தமாக அமைதியாக அனைத்து உயிரினங்களிடத்தையும் அன்பாக வர்றதை அக்செப்ட் பண்ணக்கூடிய அப்படி ஒரு சாந்த சொரூபியாக இருப்பவர்கள் என்றும் சகாப்தமாக நிலைத்து நிற்பார்கள். அப்படி ஒரு நல்ல மனுஷன்யா, அவங்கள பற்றி பேசினாலே தெரியும். அவங்க அவங்க சொன்ன வார்த்தைகளுக்கு அவ்வளோ பவர் வரும். அது சகாப்தமாக நிற்கும். பலரும் பல ஆன்மாக்களை கவரும் இல்லை, அதை அவங்க கடைபிடிக்கிற மாதிரிலாம் வரும். ஸோ என்னை பொறுத்த மட்டில் அப்படிங்கிறதுக்கு தாண்டி நீங்களே டிசைன் பண்ணிக்கங்க, டிசைட் பண்ணிக்கங்க எது உங்களுக்கு உகந்தது. நடுநிலையோடு இருந்து பாருங்க, ஒரு சார்பாக வேண்டாம். அப்போ சைவத்தோட மகத்துவம் கூட தெரியாது, நீங்கள் சகாப்தமாக மாற முடியாது. அசைவத்தை வெறுத்தீங்கண்டா ஐயோ அப்படின்னு அவங்களுக்கு அது பிடிக்குதா சாப்பிட்டு போகிறாங்க, அவங்க இயல்பு. எல்லாம் ஐந்து விரலும் ஒன்றா இருக்கா அப்படின்னு அந்த சமநிலையில் இருக்கக்கூடிய தன்மை இந்த சைவத்திற்கு வரும். அதனால தான் சகாப்தமேன்னு இருக்கேன். நீங்கள் சைவ உணவு சாப்பிட்றப்ப நீங்கள் வேறு மாதிரி உணர முடியும். ரொம்ப சென்சிட்டிவ் பாடியாக நீங்கள் மாறுவீங்க. அப்போ தான் இந்த தியானம் ஜபம்லாம் ஒர்க் அவுட் ஆகும். அந்த அற்புதத்தை, அந்த மிராக்கிள்ஸை நீங்கள் பார்க்கலாம், நீங்களும் நிகழ்த்த முடியும். நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganesan. நன்றி, வணக்கம்.